இல்லை இல்லை, போதும். சரிங்க அண்ணா, உள்ள.
மகளிருக்கு ஆட்சிக்கு வந்த உடனே நகர பேருந்தில் சென்றால் கட்டணமில்லா சலுகை வழங்கப்படும் என்று அறிவித்து, இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தாத திட்டத்தை முதலிலே செயல்படுத்தி, இன்றைக்கு விடியல் பயணம் பேருந்து மூலமாக பொதுமக்கள், பெண்கள் சென்று வருகிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நமது ஒட்டன்சத்திரம் பகுதியிலே சுமார் 11 பேருந்துகள், ஏற்கனவே 2 பேருந்துகள் பழனியிலிருந்து கள்ளிமந்தயத்திற்கும் 7/5/2021 மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு இன்றைக்கு கட்டணமில்லா சலுகை பெண்களுக்கு ஏற்படுத்திய காரணத்தால் திண்டுக்கல் கோட்டத்தில் மட்டும் 2 லட்சம் பயனாளர்களும் இன்றைக்கு பயன்பெற்று வருகிறார்கள் பெண்கள்.